மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய சிவராஜசேகரன் அவர்களே, மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர் ரஞ்சன்குமார் அவர்களே, மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர் அடையாறு துரை அவர்களே, மரியாதைக்குரிய வழக்கறிஞர் எம் ஏ முத்தழகன் அவர்களே, மரியாதைக்குரிய எம் எஸ் திரவியம் அவர்களே, மரியாதைக்குரிய டில்லி பாபு அவர்களே, மரியாதைக்குரிய இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்ற மூத்த தலைவர் முன்னாள் தலைவர் தங்கபால் அவர்களே, மரியாதைக்குரிய மூத்த தலைவர் கோபண்ணா அவர்களே, மரியாதைக்குரிய முன் மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் அவர்களே, மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் பொருளாளர் ரூபி மனோகரன் அவர்களே, மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஹசன் மௌலானா அவர்களே, மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் கணேசன் அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூத்தவர் பல்ராமன் அவர்களே, இளைஞர் காங்கிரஸ் அமைப்பினுடைய தலைவர் அன்பு சகோதரர் லெனின் பிரசாத் அவர்களே, மரியாதைக்குரிய தேசிய செயலாளர் சி டி மெய்யப்பன் அவர்களே, இன்னும் இந்த நிகழ்ச்சியில் மேடையிலே கலந்து மேடையிலே இருக்கின்றவர்கள் அத்தனை பேரும் மூத்த தலைவர்கள். தயவு செய்து இங்கே இருக்கின்றவர்கள் அதிகமாக காங்கிரஸ் கட்சியை உழைத்தவர்கள், அவர்களுடைய பெயர்களை சொன்னதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மீனவர் அணியுடைய மாநில தலைவர் ஜோர்தான் அவர்கள் இருக்கின்றார். இப்படி எண்ணற்ற தலைவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். தயவு செய்து உங்கள் அத்தனை பேருடைய பெயர்களை சொன்னதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். காலத்தின் அருமை கருதி எனக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்றவர் அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்ச்சியை தலைமையுரை ஆற்றுவதற்காக இங்கே புதிதாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் வருங்கால பாரத பிரதமர் ராகுல் காந்தி அவர்களால் நியமிக்கப்பட்டு சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய மாநில தலைவர் கு செல்வ பெருந்தகை அவர்களும் இங்கே ஏற்புரையாற்றுவதற்காக வருகின்றிருக்கின்றார்கள். ஆகவே அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இங்கே ஏற்கனவே குறிப்பிட்டார்கள், மேலே இருக்கின்ற மோடி மஸ்தான் எதையும் செய்வார்கள். இன்றைக்கு நம்முடைய வங்கி கணக்கை முடக்கியது மட்டுமல்லாமல் தொடர்ந்து இன்றைக்கு பத்து ஆண்டுகள் நிறைவடைய போகிறது. ஜனநாயகத்தினுடைய குரல் வலையில குரல் வலையை நெரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு ஜனநாயகம் இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக மக்கள் என்னென்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பதை மக்களிடம் கேட்டால் தெரியும். இன்றைக்கு மக்களுடைய வாழ்க்கை தரம் எவ்வாறு இருக்கிறது, மதத்தை வைத்தும் ஜாதியை வைத்தும் இனத்தை வைத்தும் ஒரு பாசிச அரசியலை செய்து கொண்டிருக்கின்ற மோடி அரசாங்கத்தை, மோடியை மக்கள் நிச்சயமாக அடையாளம் கொண்டு கண்டுகொள்வார்கள். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து விவசாயிகள் வெயிலென்று பார்க்காமலும் குளிரென்று குளிரென்று பார்க்காலும் பார்க்காமலும் தொடர்ந்து பல போராட்டங்களை டெல்லியிலே நடத்தினார்கள். ஆனால் ஐந்து மாநில தேர்தல் வருவதற்கு முன்னால் அந்த மூன்று கருப்பு சட்டங்களையும் தற்காலிகமாக வாபஸ் செய்தவர் தான் மோடி அவர்கள். ஆனால் அதை தொடர்ந்து இன்றைக்கு மோடி, அதாவது மத்தியில் இருக்கின்ற அந்த மோடி அரசாங்கத்தை அவர்கள் விவசாயிகள் இன்றைக்கும் தொடர்ந்து பஞ்சாப் மாநிலம், ஹரியானா மாநிலம் இப்படிப்பட்ட மாநிலங்களிலிருந்து அங்கே போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஒரு நல்ல பதிலை சொல்ல சொல்ல முடியாத ஒரு மோடி இன்றைக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை கேட்டு விவசாயிகள் டெல்லியிலே போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய கோரிக்கையை இவர்கள் ஏற்க மறுக்கின்றார்கள். இப்படி தொடர்ந்து பத்து ஆண்டு காலம் ஆண்டு காலமா ஆண்டு காலமாக மக்களுக்கு எந்த திட்டமும் செய்யாமல் இன்றைக்கு மக்கள் ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நெருக்கின்ற மோடி அரசு அகல வேண்டும். அதற்கு இங்கே பலவிதமான போராட்டங்களை நாம் நாம் முன்னெடுத்திருக்கிறோம். நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக வருகின்ற நாடாளுமன்றம் என்பது இன்னும் ஒரு இருபது இருபத்தைந்து நாட்களில் அறிவிக்கப்படு அறிவிக்கப்பட்டுவிடும். ஆகவே நாம் அனைவரும் ஒற்றுமையோடு தொடர்ந்து நம்முடைய கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வருவதற்கு அனைவரும் பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு எனக்கு அளித்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.